السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين ولا عدوان إلا على الظالمين والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين أما بعد. அன்புள்ள சகோதர சகோதரிகளே, அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலாவுடைய பேரருளால் ஒரு மிக முக்கியமான தலைப்பிலே தொடர்ச்சியாக இந்த வகுப்பிலே நாம் கலந்து கொண்டிருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். இஸ்லாமிய குடும்பவியல் என்பது மிக முக்கியமான ஒன்றாகும். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் குடும்ப வாழ்க்கை என்பது மிக பிரதானமான ஒரு பகுதி என்பதை எல்லோருமே நன்றாக நாம் அறியக்கூடியவர்களாகவே இருக்கிறோம். நம்முடைய இந்த வகுப்பினுடைய மிக முக்கியமான ஒரு வசனம்தான் சூரத்து ரூமினுடைய 21வது வசனம், 30வது அத்தியாயத்தின் 21வது வசனம். வமின் ஆயாத்திஹி அன் ஹலக லக்கும் மின் அன்ஃபுசிக்கும் அஸ்வாஜன் லிதஸ்குனு இலைஹா. உங்களிலிருந்து உங்களுடைய சோடிகளை படைத்திருப்பது அல்லாஹுடைய ஒரு அத்தாட்சி, அவனுடைய அத்தாட்சிகளில் நின்றும் உள்ளது. லிதஸ்குனு இலைஹா, பரஸ்பரம் ஒருவர் மற்றவரிடத்தில் சக்கீனத்தை, அமைதியை பெற வேண்டும் என்று அல்லாஹு தஆலா சொல்கிறான். உண்மையிலே குடும்ப வாழ்க்கை என்பது அமைதியாக இருக்க வேண்டும். ஒருவருக்கு குடும்ப வாழ்க்கை அமைதியாக அமைந்துவிட்டால் அவர் இந்த உலகத்தில் மிக ஒரு பாக்கியசாலியாகவே கருதப்படுவார். அவரிடத்தில் காணப்படக்கூடிய மன அழுத்தங்களெல்லாம் போகக்கூடிய ஒரு இடமாக நிச்சயமாக குடும்பம் அமையும். ஆனால் இன்று நம்முடைய மக்கள் மத்தியிலே நாம் பார்க்கிற போது குடும்ப வாழ்க்கை ஒரு நெருக்கடியான நிலையில் இருந்து கொண்டிருப்பதை அவதானிக்கலாம். இதை மையப்படுத்தியதாகத்தான் அந்த வகுப்பை நாம் கொண்டு சென்று கொண்டிருக்கிறோம். நெருக்கடியான நிலையிலிருந்து குடும்ப வாழ்க்கையை விடுவித்து அமைதியான மகிழ்ச்சியான குடும்பமாக நம்முடைய குடும்பத்தை ஆக்க வேண்டும். இதுதான் இந்த வகுப்பினுடைய பிரதானமான நோக்கமாகும். எனவேதான் இதிலே நாம் தியோரட்டிக்கலாக விஷயங்களை பேசுவதை குறைத்து பிராக்டிக்கலான விஷயங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறோம்.
அந்த வகையில் இன்றைய வகுப்பிலே அன்புள்ள சகோதர சகோதரிகளே, அல் ஹுகூக் அஸ்-ஜௌஜியா என்று சொல்லக்கூடிய ஒரு பகுதி பற்றி நாம் கலந்துரையாட இருக்கிறோம். அல் ஹுகூக் அஸ்-ஜௌஜியா என்பது இஸ்லாமிய குடும்பவியலில் மிக முக்கியமான ஒரு பகுதியாகும். அதாவது கணவன் மனைவிக்கு செய்ய வேண்டிய கடமைகள், மனைவி கணவனுக்கு செய்ய வேண்டிய கடமைகள், இந்த இரண்டு பகுதிகளையும் சரியான முறையில் கணவனும் மனைவியும் பேணி நடந்தால் குடும்ப வாழ்க்கையில் நிச்சயமாக மகிழ்ச்சி வந்தே தீரும். சந்தோஷம் நிறைந்த குடும்பமாக அந்த குடும்பம் இருக்கும். இப்போ அண்மை காலமாக நிறைய ஃபேமிலி இஷ்யூஸ், குடும்ப பிரச்சனைகள் அங்கும் இங்கும் பேசப்படுகின்றன. அதிலும் குறிப்பாக ஃபேமிலி கவுன்சிலிங்கில் ஈடுபடக்கூடிய தாய்கள் சகோதர சகோதரிகளிடம் நிறையவே வருகிறது. இதிலே பார்த்தால் ஒரு பக்கம் நிறைய பெண்கள், மனைவிமார் தங்களுடைய கணவர்களை பற்றி அடுக்கடுக்கான கம்ப்ளைண்ட்ஸை முன்வைக்கிறார்கள். இந்த வாரம் மாத்திரம் என்னிடத்தில் சுமார் 5 குடும்ப பிரச்சனைகள் வந்தன. அதிலே 3 குடும்பங்கள், 3 பெண்கள் தங்களுடைய கணவனோடு சேர்ந்து வாழ முடியாது என்கிற ஒரு நிலைப்பாட்டிலே இருக்கிறார்கள். அதிலே ஒரு பெண் 10 வருடங்களுக்கு மேல் குடும்பம் நடத்தக்கூடியவர், இன்னும் ஒரு பெண் திருமணம் முடித்து சுமார் 2 வருடங்கள் தாண்டாத ஒரு பெண், அதே போன்றுதான் மற்ற குடும்பமும் ஒரு குறிப்பிட்ட காலம் வாழ்ந்தவர்கள். இதில் இந்த பெண்கள் தன்னுடைய கணவனோடு வாழ முடியாது, நான் பிரிய வேண்டும், நான் பிள்ளைகளோடு வாழுகிறேன் அல்லது தனியாக இருந்துவிட்டு போகிறேன் என்கிற அளவுக்கு நிலைமை இருக்கிறது. இதுபோல ஆயிரக்கணக்கான பிரச்சனைகள் அல்லது லட்சக்கணக்கான பிரச்சனைகள் சமூகத்தில் இருக்கும். நம்மிடம் வந்த சீரியஸான பிரச்சனை தான் இவை. அன்புள்ள சகோதர சகோதரிகளே, உண்மையிலேயே இந்த அல் ஹுகூக் அஸ்-ஜௌஜியா என்கிற பகுதிக்கு நாம் முக்கியத்துவம் கொடுக்காமல் இருப்பதனால்தான் இவ்வளவு குடும்ப பிரச்சனைகள் வருகின்றன. இதிலே முதலாவதாக ஒரு மனைவி தன்னுடைய கணவனிடம் என்ன எதிர்பார்ப்பாள், ஒரு மனைவிக்கு கணவன் என்ன செய்ய வேண்டும்? இதிலே சில பகுதிகளை சென்ற வகுப்பிலே நாம் பார்த்தோம். செலவு விஷயங்கள், மகர், இந்த பகுதிகளை பார்த்தோம். பொதுவாக இன்றைக்கு ஆண்களிடத்தில் இருக்கிற ஒரு பெரிய பிரச்சனை என்னவென்றால், குடும்ப வாழ்க்கை என்று சொன்னால், மனைவிக்கு செலவுக்கு பணம் கொடுப்பது மட்டும்தான் குடும்ப வாழ்க்கை என்று நினைக்கிறார்கள். அதாவது தாம்பத்தியமும் அடுத்ததாக மனைவிக்கு செலவுக்கு பணம் கொடுக்க வேண்டும். இதோடு நாம் பெரிய ஒரு தியாகத்தை அந்த குடும்பத்தில் செய்வது போன்ற உணர்வை கணவன்மார் நிறைய பேர் பெற்றுக்கொள்கிறார்கள். ஆனால் உண்மையிலே ஒரு மனைவியினுடைய எதிர்பார்ப்பு என்ன என்பதை நிறைய கணவன்மார் புரிந்து கொள்ள தவறிவிடுகிறார்கள். அதிலும் கவலையான விஷயம் என்னவென்றால், மார்க்கப்பற்றோடு இருக்கிற நிறைய கணவன்மார் இந்த பகுதியிலே வீக்காக இருப்பதுதான். மனைவி எதை எதிர்பார்க்கிறாள்? உண்மையிலே மனைவியினுடைய எதிர்பார்ப்பை நிறைவேற்ற வேண்டும் என்று இஸ்லாம் சொல்லுகிறது. அன்புள்ள சகோதர சகோதரிகளே, குடும்ப வாழ்க்கை தவிர்க்க முடியாத ஒன்று. கணவன் மனைவியாக வாழ்ந்துதான் ஆக வேண்டும். அதை ஒரு நெருக்கடியானதாகவே ஆக்கி வாழ நினைக்கக்கூடாது. இது ஒரு மடத்தனமான முட்டாள்தனமான சிந்தனை, நெருக்கடியோடு வாழ்வது. அந்த குடும்ப வாழ்க்கையில் ஏற்படுகிற நெருக்கடி என்பது எல்லா இடங்களிலும் பிரதிபலிக்கின்றன. மஸ்ஜிதிலே பிரதிபலிக்கிறது, நாம் தொழில் செய்கிற இடத்திலே பிரதிபலிக்கிறது, நம்முடைய டிரைவிங்கிலே பிரதிபலிக்கிறது, நம்முடைய நண்பர்களோடு வாழுகிற போது பிரதிபலிக்கிறது, குழந்தைகளோடு பிரதிபலிக்கிறது. அப்போ இங்கே ஒரு ஸ்ட்ரெஸ், மனதிலே நாம் ஏற்படுத்தி கொள்ளக்கூடிய ஒரு அழுத்தம் மிகப்பெரிய பாதிப்பை நமக்கு ஏற்படுத்துகிறது. அப்போ அந்த குடும்பத்தை மகிழ்ச்சியான குடும்பமாக மாற்றுவதற்கு எல்லோரும் முயற்சி செய்ய வேண்டும். அதை இன்னும் நெருக்கடி மிக்கதாக ஆக்குவதற்கு நாம் விளையக்கூடாது. அந்த அடிப்படையில் நம்ம பார்த்தால், ஒரு மனைவி ஒரு கணவனிடம் என்ன எதிர்பார்ப்பாள், இதை ஒவ்வொரு கணவனும் புரிய முயற்சி செய்ய வேண்டும். அதிலும் குறிப்பாக மார்க்கத்தோடு வாழக்கூடிய கணவன்மார் இந்த விஷயத்தை புரிவதற்கு மேக்சிமம் முயற்சி செய்ய வேண்டும். அதை புரிந்து அதை அவர்களுக்கு கொடுப்பது என்பது மார்க்கம் நமக்கு காட்டித்தந்த இபாதத், ஒரு வணக்கம் என்பதை நம்ம ஏற்றுக்கொள்ள வேண்டும். தான் அந்த ஒரு சிக்கலான இடம் இதுதான். என்ன செய்கிறோம் என்றால், தொழுகையில் மிக பேணுதலாக இருக்கிறோம், அல்ஹம்துலில்லாஹ். தக்பீர் கட்டுவதிலிருந்து சலாம் கொடுக்கும் வரைக்கும் உள்ள ஒவ்வொரு சுண்ணாவுக்கும் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கிறோம், அல்ஹம்துலில்லாஹ், நல்ல விஷயம். ஒதுவுடைய விஷயத்தை எடுத்துக்கொண்டால் சுப்ஹானல்லாஹ், அதிலே நாம் காட்டுகிற கரிசனையும் அக்கறையும் உண்மையிலே மகிழ்ச்சி அளிக்கிறது, தேவையான விஷயம். இப்போ சுண்ணாவுக்கு இப்படி ஒவ்வொரு இடத்திலும் முக்கியத்துவம் கொடுக்கிறோம். ஆனால் இவ்வாறு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய நிறைய கணவன்மார் அந்த மார்க்கம் சுன்னா என்ற விஷயத்தை வீட்டுக்குள் இழந்து விடுகிற ஒரு துர்ப்பாக்கியமான நிலையை இன்று நாம் அவதானிக்க முடிகிறது.
அன்புள்ள சகோதர சகோதரிகளே, ஒரு பெண்ணை பொறுத்தவரையில் பொதுவாக அவளிடத்தில் அல்லாஹு தஆலா சில இயல்புகளை வைத்து படைத்திருக்கிறான். அந்த இயல்புகளை ஒரு கணவன் புரிந்து கொண்டுதான் அவளை தன்னுடைய மனைவியாக ஆக்க முயற்சிக்க வேண்டும். இது சமூகம் இந்த புரிதலை ஏற்படுத்த ஏற்பாடுகள் செய்ய வேண்டும். ஸ்கூல், காலேஜ், மஸ்ஜித், பேரண்ட்ஸ் எல்லோரும் ஒரு பெண் என்றால் யார்? வெறுமனே இன்றைக்கு பெண்களை பார்க்கிறவர்கள் எப்படி பார்க்கிறார்கள் என்றால், கூடுதலாக சினிமாவை வைத்து, இலக்கியங்களை வைத்துத்தான் பெண்களை பார்க்க முயற்சிக்கிறார்கள். அவர்களுடைய பார்வையில் ஒரு பெரிய ஒரு கற்பனையோடு பெண்ணை நோக்குகிறார்கள். அதனால்தான் குடும்ப வாழ்க்கைக்குள் நுழைந்து அவர்கள் உடலியல் ரீதியான இன்பங்களை அனுபவித்து போரடித்து போன பிறகு குடும்ப வாழ்க்கை அவர்களுக்கு கசக்கிறது. பிரச்சனைகளை கிரியேட் பண்ணுகிறார்கள் அல்லது இருக்கிற பிரச்சனைகளை பெரிதாக்குகிறார்கள். இப்போ சமூகம் என்ன செய்ய வேண்டும் என்றால், பெண் என்றால் யார் என்று குர்ஆனும் சுன்னாவும் சொல்லக்கூடிய அந்த விஷயத்தை ஆண்களுக்கு திருமணம் முடிப்பதற்கு முன்னரேயே காட்ட வேண்டும். உண்மையிலே பெண்ணை பொறுத்தவரையில் அல்லாஹு தஆலா மனிதனே பலவீனமானவனாக படைத்திருக்கிறான். அதிலும் பெண்களை இன்னும் பலவீனமானவர்களாக ஆக்கியிருக்கிறான். மனிதன் பலவீனமானவன், அதற்குள்ளும் பெண்கள் பலவீனமானவர்கள். எல்லா கோணங்களிலும் அந்த பலவீனத்தை பார்க்கலாம். உடலியல் ரீதியாக ஆண்களோடு ஒப்பிடுகிற போது பெண்களிடம் பலவீனம் இருக்கிறது. அது அல்லாஹுடைய படைப்பு, அது நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. அதே போன்று இயல்புகள், அவர்களுடைய இயல்புகளோடு பார்க்கிற போதும் அந்த இயல்புகளிலும் அவர்களிடத்திலே பலவீனங்கள் இருப்பதை பார்க்கலாம். எனவே தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், பெண்கள் வளைந்த விலா எலும்பிலிருந்து படைக்கப்பட்டவர்கள். எவ்வளவு ஒரு அற்புதமான செய்தி என்று பாருங்கள். பெண்கள் வளைந்த விலா எலும்பிலிருந்து படைக்கப்பட்டவர்கள். அந்த விலா எலும்பு, வளைந்த விலா எலும்பை நீங்கள் ஒரே அடியாக நிமிர்த்தினால் உடைந்துவிடும். இப்படியே சொல்கிறார்கள் அல்லாஹுடைய தூதர். எனவே நீங்கள் பெண்ணை அந்த வளைந்த விலா எலும்பு என்ற இயல்போடு பார்க்க வேண்டும். அவளிடம் இருக்கிற தவறை நீங்கள் ஒரே அடியாக திருத்த வேண்டும் என்று நினைத்தால் அது உங்களால் சாத்தியமில்லை. இந்த ஒரு மனநிலையோடு குடும்ப வாழ்க்கைக்குள் ஒரு கணவன் நுழைந்தால் அவனுக்கு அதிர்ச்சியாக இருக்காது. ஆனால் இந்த பின்புலம் தெரியாமல் போகிற காரணத்தினால் இவனுடைய கற்பனை மனைவியை அவன் தேடி போகிறான். அந்த மனைவி இவன் எதிர்பார்க்கிற அந்த நிலையில் இல்லாத போது ஏமாற்றம் அடைகிறான், தோல்வி மனப்பான்மைக்கு தள்ளப்படுகிறான். அதற்கு பிறகு அவன் அவளை வெறுக்க ஆரம்பிக்கிறான். அந்த வெறுப்பு அவனிடத்திலே தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கிறது. கடைசியிலே அவனை சந்தித்து நம்ம பேசுகிற போது சொல்கிறான், நான் குடும்ப வாழ்க்கையில் தோல்வி அடைந்து விட்டேன், நான் எதிர்பார்த்த மனைவி கிடைக்கவில்லை. இப்போ இங்கே சமூகம் பிழைவிட்டிருக்கிறது, ஸ்கூல் பிழைவிட்டிருக்கிறது, நம்முடைய பாடத்திட்டங்கள் பிழைவிட்டிருக்கின்றன, தவறு விட்டிருக்கின்றன, நம்முடைய மஸ்ஜிதுகளில் நாம் தவறு விட்டிருக்கிறோம். அப்போ ஒரு பெண் யார் என்பதை முதலில் சொல்லிக் கொடுக்க வேண்டும். அது தாய் ஒரு பெண்ணாக இருந்து கொண்டு பிள்ளைகளுக்கு அதை சொல்ல தவறுகிறார்கள். இப்போ இந்த பெண் பலவீனமானவள், அவள் வளைந்த விலா எலும்பிலிருந்து படைக்கப்பட்டவள். அதனால தான் ஒரு அருமையான